அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா பெருமாள் கோயில்ல இருக்கோம். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி.
ஸ்ரீ கதலி நரசிங்க பெருமாள் கோவில். இது முதல்ல ஒரு சிவன் தலமாகத்தான் இருந்தது. இங்கே வந்திருந்த பெருமாள் பக்தர் ஒருத்தர், நான் தூங்கி எந்திரிச்சா காலையில் என் பெருமாள் முகத்தை கண்டிப்பாக பார்க்கணும், இங்கே எங்கேயாவது பெருமாள் கோயில் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. எல்லாரும் இல்லை, இங்கே சிவன் கோயில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னப்போ அவர் முன்னாடி சித்தர் மாதிரி ஒருத்தர் தோன்றியிருக்காரு. இல்லை, இங்கே பெருமாள் இருக்காரு, நீங்கள் காலையில் கண்ணை கட்டிக்கிட்டு வந்தால் நான் உங்களுக்கு பெருமாளை காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சித்தர்கிட்ட சரின்னு அரை மனசோட சொன்னவர் உண்மையிலே நம்ம பெருமாளை பார்த்துருவோமான்னு இரவு பூரா சரியான தூக்கம் இல்லாமல் இருந்திருக்காரு. காலையில் சித்தர் சொன்ன மாதிரியே கண்ணை கட்டிக்கிட்டு வந்திருக்காரு. சித்தரும் கூட்டிகிட்டு போய், இதோ உங்கள் பெருமாள், நீங்கள் கையால் தொட்டு உணருங்க அப்படின்னு சொன்னப்போ சங்கு சக்கரம் பெருமாளுக்குரிய அனைத்து அம்சங்களையும் தொட்டு உணர்றாரு. கண்ணை திறந்து மகிழ்ச்சியாக பார்த்தா அங்கே இருக்கிறது சிவலிங்கம். பின்பு தான் தவற உணர்றாரு, சிவனும் விஷ்ணுவும் ஒன்று தான். இந்த சுயம்புலிங்கத்துக்கு பின்னாடியே பிற்காலத்தில் விஷ்ணுவுடைய சிலையும் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இந்த வருஷம் வைகுண்ட ஏகாதசிக்கு போயிருந்தேன். பெருமாளுடைய அழகை பார்க்கவா இல்லை மக்களுடைய சந்தோஷத்தை பார்க்கவான்னு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. வாய்ப்பு இருக்கவங்க அம்மையநாயக்கனூர் நிலக்கோட்டை தாலுக்காவில் இருக்கிற கதலி நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
கோவிந்தா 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 கோவிந்தா. உங்க எல்லாத்துக்கும் பெருமாளுடைய ஒரு மந்திரம் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஓம் நமோ நாராயணாய. இந்த மந்திரம் சொன்னாவே போதும், பெருமாளோட எல்லா அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னைக்கு ஆனா நான் உங்களுக்கு சொல்லித்தர போறது நாராயணர் காயத்ரி. பார்க்கலாமா? ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். நாராயணனுடைய நாமத்தை நம்ம எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் நாராயணர் நம்மளுக்கு காவல கவசமா இருந்து வழி நடத்துவாரு. அவருடைய நாமத்தை சொல்லுங்க, சந்தோஷமா வாழுங்க. நன்றி.